ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய பக்தர்களின் வீட்டில் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது. உன்னை காப்பது என் கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். உன் தேவையை நான் நன்கு அறிவேன். எது நன்மையோ அதை மட்டுமே அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுங்கள். நீ எனது குழந்தை, எதற்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற இரண்டு பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அதைத்தான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு அந்த எண்ணங்களை. இது நிச்சயம் நடக்கும். நீ என் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை. நீ ஏன் இப்படி புலம்பிக் கொண்டு இப்படி நிற்காமல் போய்கொண்டே இருக்கிறாய்? நான் உன் சாய் தெய்வா, உனக்கான தேவை அனைத்தும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் என்று ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு என் வார்த்தைகளால் ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நீயோ மறுபடியும் அதை உன் தலையில் வைத்து சுமப்பேன் என்று அதை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். முதலில் இப்படி புலம்புவதை நிறுத்து. புலம்பி என்ன சாதித்தாய் உன் வாழ்க்கையில்? நான் மிகவும் ஏழை என்று சொல்கிறாயே என் பிள்ளை நீ. பணம் என்ற சொல் விலையுள்ள காகிதம் உன்னிடம் குறைவாக இருக்கலாம். ஆனால் நல்ல மனம் என்ற பெரிய செல்வம் என் பிள்ளையான உனக்கு அதிகமாக இருக்கிறது. அதை உன்னுள் நீ உணர்வதை காட்டிலும் உன் துவாரகமாயித்தாய் நான் அறிவேன். உனக்கு என் நேரத்தை எப்படி பொக்கிஷமாய் செலவிட வேண்டும் என்பதை சொல்கிறேன் கேள். ஒரு 10 நிமிடம் நீ எதையும் யோசிக்காமல் அமைதியாக உன் முன்னர் நடக்கும் விஷயங்களுக்கு எதுவும் கண்டு கொள்ளாமல் கோபமோ வருத்தமோ காட்டிக்கொள்ளாது உன் நிமிடங்களை நீ உணர்ந்து பார். உன் நிமிடங்கள் எவ்வளவு முக்கியம். எந்த நேரங்களில் கோபம் என்ற வேண்டாத ஒரு வார்த்தைகளால் நடக்கும் நிகழ்வுகளிலிருந்து எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதை நீ அறிந்து கொள்வாய். நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளியைப் போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாய்தேவா நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாய்தேவா இருக்கிறேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து உன்னை அரவணைத்து காப்பேன். இப்படிக்கு உன் சாயப்பா, உன் சாய் தேவா. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.